ஆரம்பிக்கலாங்களா?
கூட்டணி ஆட்சி முழக்கம்ன்றத பின்னுக்கு தள்ளி திமுக ஆட்சி எதிர்ப்பு அதுலதான் வலுவா அணி அமைய போகிறதா?
கண்ணா, பண்ணிங்க தான் கூட்டமா வரும். சிங்கம் சிங்கலா தான் வரும்.
ஏன்னா அதிமுக எதிர்க்கிறது, தவெக எதிர்க்கிறது, பாஜக அணி எதிர்க்கிறது, எல்லா திசைகளிலிருந்து உங்களுக்கு அதிக எதிர்ப்பு வருதா?
ஏய், ஒளிஞ்சுன்னு செஞ்சுட்டு ஓவராடாதீங்க. அண்ணன் கூட முதல்ல உங்களுக்கு தகுதியே கிடையாது, தள்ளுங்க.
இந்த மாதிரி நேரத்துல வீரங்க எல்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா?
வேற எதை சொல்லி ஓட்டு கேட்க முடியும்?
ஒன்னு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுடுவான்.
நாங்க இதை செய்தோம், இதை செஞ்சிருக்கோம், இதை கொடுத்திருக்கோம். நாங்க பத்து ஆண்டு காலத்துல அண்ணன் சொன்னார்ல நாகராஜன்,
What is the problem? All problem தீர்த்து வைக்க போறீங்களா?
யார் சார் இவரு?
இவரு தெரியல. ஏய், இவரு தெரியல இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
தெரியலையே.
போடா சீட்டு கீழே, கீழே போடா.
சார், வீட்டுக்கு வா, உன்னை நான் பேசிக்கிறேன்.
மஞ்சள் விளைந்த மண், அவ்வளவுதான்.
யாரா அவன்? இவ்வளவு அவனுக்கு மணி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
ஏன்னா மஞ்சளுக்கான மார்க்கெட் எல்லாம் நீங்க உள்ளூர்ல டிசைட் பண்ண முடியாது. மஞ்சளுக்கான மானியத்தை ரத்து பண்றோம், விவசாயிகளுக்கான மானியத்தை ரத்து பண்றோம்னு சொல்லி ஒரு காலத்தை விளைந்த மண் ஆக்கிட்டாங்கல்ல. அப்ப எதை சொல்லி ஓட்டு கேட்பீங்க? இப்ப திமுக எதிர்ப்பு மட்டும் தான் அவங்களுக்கு வியாபாரம் ஆகும்.
யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறது செஞ்சிருவேன்.
மத்த எந்த கொள்கை சொல்லி ஓட்டு கேட்பீங்க? ஐயா எடப்பாடி பழனிசாமி நான்கு ஆண்டுகள்ல நான் வந்து பல்வேறு திட்டங்களை கொடுத்தேன். எங்க கூட்டணி கட்சியில அவ்வளவு கோட்பாடு இருந்துச்சு, நாங்க அதனால கூட்டணி ஜெல்லா இருக்கு, அது சொல்லி ஓட்டு கேட்பாரா?
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சுப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
சரி விடு, சரக்கு அடிச்சா எல்லாம் சரியாயிடும்.
அறிவு இருக்காடா உனக்கு? எவ்வளவு சீரியஸான மேட்டர் பேசிட்டு இருக்கேன், ஓசி குடிக்க அலையிற.
அப்போ
மஞ்சள் விளைந்த மண்ணை மலடு மண்ணா மாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம்.
You see துஷ்டன், keep distance. Why? Nineteen நைன்டில உங்க அப்பனுக்கு அண்ணா கயிறு வாங்கி கொடுக்கறதுக்காக ஒரு ரூபாய் கொடுத்தாங்க. அதை அப்படியே எடுத்துட்டு ஓடிட்டாமா. இப்பதான் வர்றேன்.
சிப்காட்ல வந்திருக்காங்க, சிப்காட்ல இருந்து மக்கள் வந்திருக்கிறாங்க. சிப்காட் கழிவு நேரடியாக உள்ளங்களை பாதிக்கிறது, மஞ்சள் காய்ந்து விட்டோம்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. குமரிக்கல் இருந்து வந்திருக்கிறாங்க. இரண்டாயிரம் ஆக்கிரம் பழமை வாய்ந்த எங்களுடைய கலாச்சாரம் அழிக்கப்பட்டு விட்டது, விவசாயிகள் வந்திருக்கிறாங்க.
என்னடா நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க?
ஐயா, ரெண்டாயிரத்தி எழுநூறு கரும்புக்கு எட்டாயிரத்தி ஐநூறு தரேன்ட்டு மூவாயிரத்தி நானூறு ரூபாய் கொடுக்கலாமா?
அப்பனா அவருக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு மொத்தத்துல நாம தானா? ஐயோ,
இதற்காக போராடுகின்ற விவசாயிகள் மீது குண்டு வீசுவது, கண்ணீர் புகை வீசுவது, இதெல்லாம் அசிங்கம்.
உங்களுக்கு எல்லாம் அரசியல் கூத்தா போயிருச்சு. இந்த உலகமே ஒரு கூத்தாடி மேடை, அதுல நாமெல்லாம் நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட், கேரக்டர்.
வர்ற எலெக்ஷன்ல இந்தியாவில் இருக்க எல்லா விவசாயிகளையும் திரட்டி மோடிக்கு எதிர்ப்பாக ஓட்டு போட நாங்கள் பாடுபடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
நனைவது என்று ஓநாய்கள் கவலைப்படுவதாய் விவசாயிகளை பற்றி பாஜக கவலைப்படுதுன்னு.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
ஒட்டுமொத்தமா நாட்டின் விவசாயிகள் உயிர் நாடியாக டெல்லி தலைநகரில் ஆயிரம் ஆண்டு காலம் ஆயிரம் நாட்கள் போராட்டார்கள். அதற்கு மாறாக விவசாயிகளை வண்டி ஏற்றி கொலை செய்துவிட்டு நீங்க எல்லாம் விவசாயிக்கு ஆதரவாக பேசுவது என்ன நியாயம்?
என்ன பத்தி யாருக்கிட்டையும் விசாரிச்சியா? விசாரிச்சுட்டேன். அதான் அந்த பேச்சு.
திமுக பங்குக்கிறீங்களே, ஆளுங்கட்சியா மத்தியில இருக்கிறீங்களே,
எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆண்ட திமுக அதிமுக தர வேண்டிய
ஏதாவது ஏதாவது ஒரு வழிமுறையை சொல்லுங்கள்.
அது முடியாது, நடக்காது, நடக்கவே நடக்காது.
பதினஞ்சாவது பன்னெண்டாவது வருஷமா ஆட்சி செய்றீங்க சார் இந்தியாவை.
ராஜீவ்காந்தி முடிச்சார்.
கரெக்டா சொல்றானா இல்ல குத்து மதிப்பா சுத்தி விடுறானா? ஒண்ணுமே புரியலையே. தப்பா இருந்தா என்னையும் அடிப்பாங்க.
பரவாயில்ல, அதிமுகவிற்கு திடீர் திடீரென்று சுற்றுச்சூழல் ஆசையெல்லாம் வந்திருக்கிறது, பரவாயில்லை.
அந்த அளவுக்கு மக்கள் என்ன நம்புறாங்க, என் ஜோசியத்தை நம்புறாங்க.
விஜயன், நான் உங்ககிட்ட சொன்னேன்,
செய்வதற்கு உங்களுக்கு திறன் இருக்கா?
ஒரே ஒரு உதாரணம்.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
ஏய், நான் எப்ப இவன் கூட சண்டை போட்டேன்? நான் எப்ப சண்டை போட்டேன்? சண்டை போடுற அளவுக்கு இது எனக்கு ஈக்குவலான ஆளா?
வியாபார நேரத்துல உசுர வாங்காதே ஆட்டையா. ரெண்டு பேரும் ஓரமா நில்லுங்க.
சரிங்க சாமி. டேய், என்னடா இங்க வந்து நிக்கிற?
அவர் தானே நம்ம ரெண்டு பேரும் ஓரமா நிக்க சொன்னாரு.
ஐயோ, இந்த ரெண்டு நாளைக்கு மத்தியில நான் மாட்டிட்டு முடிக்கிறேன்.
அதாவது சுற்றுச்சூழல் அரசியல் குறித்து அதிமுகவிற்கு அக்கறை வந்திருக்கிறது, பரவாயில்லை. சொந்த நாட்டில் காற்று மாசுபடுகிறது, நீர் மாசுபடுகிறது என்று வீதியில் இறங்கி போராடியவரை துடிதுடிக்கி கொலை செய்துவிட்ட கட்சியெல்லாம் சுற்றுச்சூழலை பேசுவதெல்லாம் பரவாயில்லை.
எல்லாத்தையும் எப்படி கரெக்டா சொல்றீங்க?
ஐயா சாமி, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்.
நாங்கள் இப்போதும் சொல்கிறோம், அங்கே விவசாயிகள் போராட்டம் வைத்திருக்கிறார்கள், அமைச்சர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள், சுற்றுச்சூழல் அனுமதி பெறாத ஆலைகள் மூடப்பட்டிருக்கிறது என்பதுதான் வரலாறு.
வரலாறு தெரியாத நாளா இருக்கலாம் விளக்கு தெரியும். உன்னை பெரிய ஆளாக்க நான் விரும்பலடா. அடுத்த ஏரியாவுக்கு போறேன், அங்க வந்து இந்த மாதிரி சைடு வாசிக்காத, செருப்பு பிஞ்சு போற ராஸ்கல்.
அப்படித்தான் வளர்கிற சட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி மக்கள் தொழிற்சாலைகளை திறக்க முடியும்.
நெடுவாசலுக்கு அனுமதி கொடுத்தது யார்? நெடுவாசலுக்கு அனுமதி கொடுத்தது யார்? நீட்டுக்கு அனுமதி கொடுத்து யார்?
சாமி என்ன கேட்டீங்க?
நீட்டுக்கு அனுமதி கொடுத்து யார்?
அந்த அடிமையின் பெயர் அவர் யார்?
நரேந்திர மோடி.
ஒக்கா புருஷன். ஏண்டா அத கண்டுபிடித்தார கண்ணாடி வச்சிருக்க, கண்டுபிடிடா.
மாநிலங்கள் நீங்க கண்டதையும் உங்களை பேச அனுமதிச்சுட்டு அப்புறம் நாங்க பேச வரும்போது தலைப்புல தலைப்புல உங்களுக்கு முதல்
கல்யாண சுந்தரம் கல்யாண சுந்தரம், அதாவது நீங்க நெறியாளர் நினைக்கிறீங்களா?
இல்ல
இல்ல, அதாவது உங்க கேள்விக்கு வச்சுட்டீங்க. நீங்க உங்க கேள்விக்காக எல்லாரும் பதில் சொல்லணும்னு நினைக்க கூடாது.
நம்ம கரெக்டா எழுதி கொடுத்தா பணம் தர மாட்டேன்னு சொல்ல போறாரு.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நியாயம் அவரு பக்கம் இருக்கு சார். நியாயம் அவன் பக்கம் இருக்கா?
இல்ல, இதுல என்ன பிரச்சனை வந்துரும் அப்படின்னா, இல்ல இல்ல சார், இல்ல சார், நான் கேள்வி கேட்கட்டுங்களா? நான் கேள்வி கேட்கட்டுங்களா?
ஏய்யா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
இல்ல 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 இல்ல, இதை இப்படி தனிப்பட்டு என்னால் மாத்த முடியாது. நான் ஒரே ஒரு விஷயம், இல்ல கல்யாண சுந்தரம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. நான் ஒரு விஷயம்,
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஒரு தலைப்பிற்காக ஆறு பேர் வந்திருக்கிறாங்க. நம்ம தூத்து இல்ல சார், இல்ல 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 கல்யாண சுந்தரம், இல்ல கல்யாண சுந்தரம், இல்ல நான் இல்ல இல்ல கல்யாண சுந்தரம்
சொல்லும் போது
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நான் ஒரு விஷயம், இருங்க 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 இருங்க. இல்ல இல்ல இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, கல்யாண கல்யாண சுந்தரம்.
ஏய், நான் சரியா பேசுறேன்? சரியா தான் இருக்கு. சரி சரி.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
இருங்க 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 சார். இல்ல இல்ல இருங்க இருங்க. கல்யாண சுந்தரம், கல்யாண சுந்தரம், ஒரே ஒரு நிமிஷம், கொஞ்சம் பேராசிரியர் கோஆபரேட் பண்ணுங்க. இல்ல இருங்க சார், ப்ளீஸ் சார்.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
நான் நான் பார்வையாளர்கள்ட்ட சில விஷயங்கள் பேசணும்னு விரும்புறேன்.
என்னால முடியல, டயர்டா இருக்கு. ஆனா சில நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியல, பயமா இருக்கு. இனிமே என்ன பண்றதுன்னு தெரியல. அவ்வளோ கேள்வி இருக்கு, ஆனா யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல.
அருணா ஜெகதீஸ்வரன் அவங்களோட அறிக்கை பற்றி பேசணும்னா ஒரு மணி நேரம் நமக்கு போதாது. அதிமுகவோட நிலைப்பாடு என்ன, பாஜகவோட, அதற்கு எனக்கு நேரம் இல்லை. அதனால கடந்து போங்க, பார்வைகளை முன்வைங்க, மக்கள் முடிவு பண்ண.
ஆனா இந்த மனுஷன் இருக்கானே, ஐயோ ஐயோ ஐயோ, அடுத்த பிறவின்னு இருந்தா இந்த மனுஷனா மட்டும் பிறக்கவே கூடாது.
Yes, for sure. மரியாதைக்கான நாகராஜன் சொன்னாரு, கூட்டணி ஆட்சி, இந்த கூட்டாட்சி எல்லாம் நடத்துனது ஐயா மோடி அவர் தான்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இந்த கட்சிகள் எல்லாம் மிரட்டி ஈடி அனுப்பி அடிச்சு மிரட்டி கூட்டணி வச்சுட்டு கூட்டணி ஆட்சின்னு அண்ணன் நீங்க சொல்றீங்கன்னு, அதுதான் மோடி அரசு செஞ்ச சாதனை.
எல்லாம் பெரிய மனுஷனாடா, பேப்பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில ஈத்திர பாயில
நாகராஜ், நாகராஜ்,
நாங்க கூட்டணி வச்சு இல்ல, கூட்டணி வச்சு அதிகாரத்துல கூட்டணி சொல்லி முடிச்சிடுறேன், பதில் சொல்லிடுறேன்.
நாகராஜ்
உன்னை அடிப்பேன், ஒப்பனை அடிப்பேன், ராஸ்கல்.
எங்க அப்புறம் நீங்க எப்படி அடிக்கலாம்? ஏன்பா உன்னால தானே அடிக்கடிச்சது எனக்கு.
என்னையே அடிச்சிட்டியா நீ?
என்னடா சவுண்ட்? சத்தம் போட்ட எங்களுக்குள்ள வெட்டி போச்சு.
பாஜக மக்கள் ஆட்சி, மக்களுக்கான பேசுவோமா?
பேசுவோமா?
எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க, எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க. இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.